ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிப்ஸு சொல்கிறேன். டிப்ஸு கிடையாது, நீங்கள் அன்றாட எடுத்துக்கூடிய ஒரு விஷயந்தான். அதாவது நம்ம ஜென்ஸாக இருக்கட்டும், உமன்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு வந்து கல்லடைப்பு இருக்குது பார்த்தீங்களா? அந்த கல்லடைப்பு அது என்ன பிரச்சனைனா, அதிகமாக நம்ம தண்ணி குடிக்காத ஒரு காரணம் தான், சரிங்களா? மினிமம் அதாவது குறைஞ்ச ஒரு நாளைக்கு 1 லிட்டரு தண்ணியாவது குடிங்க. அது ஒரு சில பேருக்கு தண்ணி குடித்தா வாமிட் வரும், சரிங்களா? ஆனால் ஏன் சொல்கிறேன்னா, கல்லடைப்பு வந்துட்டு மேக்ஸிமம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, சரிங்களா? இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கிறது அமௌண்ட் வந்து அதிகமாகிட்டு போகுது, சரிங்களா? அதுக்கு ஒரு இது சொல்கிறேன். அதாவது வாழைத்தண்டு ஜூஸு வந்து வாரத்தில் ஒரு 2 வாட்டி எடுத்துக்குங்க. அது இல்லைன்னா அது உங்களால் குடிக்க முடியல அப்படின்னா கரும்பு ஜூஸ் குடிங்க, சரிங்களா? அது குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம்ஸ், கல்லடைப்பு இதுனா வந்து சரி செய்யும். இது வந்து வாரத்தில் ஒரு 2 வாட்டி கரும்பு ஜூஸ் வந்து டெய்லி குடிக்கலாம். வாழைத்தண்டு ஜூஸ் வந்து வாரத்தில் 2 வாட்டி குடிங்க. சின்ன ஸ்மால் அட்வைஸ் தான். Okay, bye.